Om Sairam. Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். நம்மளோட சாய் சங்கரா சேனல் நேயர்கள் எல்லாருக்குமே தெரியும், இந்த டெலிகாஸ்ட் ஆகிற டேட்ல பாபாவை சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு அற்புதமான விஷயம் நிகழ்ந்திருந்தா அதை எபிசோட் வழியாக நான் உங்களுக்கு சொல்வேன். அந்த மாதிரி இந்த எபிசோட் டெலிகாஸ்ட் ஆகிற டேட் பார்த்தீங்கன்னா நவம்பர் 27ஆம் தேதி. இந்த நவம்பர் 26, நவம்பர் 27 இந்த ரெண்டு நாட்களும் பாபா பக்தர்களுக்கு ஒரு ஸ்பெஷலான விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்? பாபா பக்தர்கள் எல்லாருக்கும் தெரியும் ஸ்ரீ சாயி சச்சரித்ரா. சாய் சச்சரித்ரா படித்தா நினைத்த காரியம் நடக்கும், அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த சாய் சச்சரித்ரா யாரு எழுதினா அப்படின்னா அண்ணா தாபோல்கர். அவரை பாபா செல்லமா ஹேமத் பாந்த் என்று அழைத்தார். அந்த ஹேமத் பாந்த் எழுதிய ஸ்ரீ சாய் சச்சரித்ரா பப்ளிஷ் ஆன டேட் பாத்தீங்கன்னா நவம்பர் 26ஆம் தேதி. இப்போ நம்ம சாய் சச்சரித்ரான்னு சொல்ற மாதிரி பாபா பக்தர்களுக்கு பிடித்த ஒரு விஷயம் ஸ்லோகம் அப்படின்னா ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி. அந்த ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி எழுதினது யாரு அப்படின்னா ஸ்ரீ தாசகனு மகாராஜ். நம்ம தாசகனு மகாராஜ் சமாதி அடைந்த நாளும் 26ஆம் தேதி, அதாவது நவம்பர் 26. இப்போ நவம்பர் 26, நவம்பர் 27 இந்த ரெண்டு நாட்களுமே பாபா பக்தர்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? இந்த நவம்பர் 27 என்னன்னு கேட்டீங்கன்னா, பாபா, அதாவது பாபா சமாதி மந்திர் இருக்கிற ஒரே இடம் உலகத்தில் எங்க அப்படின்னா ஷிரடியில. பாபா சமாதியே இருக்கிற இடம். நிறைய இடத்துல ரெப்ளிகா நீங்க பாப்பீங்க, அது ஒரிஜினல் கிடையாது. பாபா ஒரிஜினலா இருக்கிற அந்த சமாதி பாத்தீங்கன்னா ஷிரடியில இருக்கு. அந்த ஷிரடியில பாபா பிரசாதாலய் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இந்த பாபாவோட பிரசாதாலயம் பல பல வருடங்களாக இருக்கு. அது இனாகிரேட் ஆன தேதி எப்போது ஓபன் பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுவும் 27ஆம் தேதி, அதாவது 27th November. அற்புதமா இருக்குங்க. அங்க போய் நீங்க சாப்பிட்டீங்கன்னா அமிர்தமா இருக்கும். எந்த ஒரு கமர்ஷியலா இல்லாம இருக்கிறதுலே கம்மி காஸ்ட்ல அங்க வந்து பாபாவோட பிரசாதம் முழுக்க நீங்க எவ்வளோ வேணாலும் திருப்தியா சாப்பிட்டுட்டு போலாம்.
எதற்காக இந்த டேட்ஸ்லாம் சொல்றேன் அப்படின்னா, பல பேர் ரொம்ப சந்தோஷமா இருப்போம் இந்த தேதி தெரிஞ்சுக்கும் பொழுது. அதே மாதிரி சில பேர் யோசிப்போம், ஆஹா நம்மளுடைய பிறந்தநாள் அன்னைக்கு இந்த தேதி சச்சரித்ரா வந்து இனாகிரேட் பண்ணாங்களே, பிரசாதால இனாகிரேட் பண்ணாங்களே, பப்ளிஷ் பண்ணது இந்த தேதி, தாசகனு மகாராஜ் சமாதி அடைந்த தேதி. அதனால இந்த தேதி தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ இந்த சாய் சச்சரித்ரா அப்படின்னு சொல்லும் பொழுது பக்தர்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. பல பேருக்கு பல பல கவலைகள் இருக்கும், கஷ்டங்கள் இருக்கும், தீர்வே கிடைக்காம நம்ம மனசு எப்படியோ அலப்பாஞ்சிட்டே இருக்கும். அப்போ இது எப்படிங்க போறது, வாழ்க்கையில அடுத்த அடி என்ன எடுத்து வைக்கிறது, நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு தெரியாம இருந்தீங்கன்னா, வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, வாழ்க்கையில துணையே நம்மளுக்கு யாரும் இல்லை அப்படின்னு மனசு கஷ்டப்பட்டதுன்னா, நம்பி சாய் சச்சரித்ராவை நாம சப்தாகம் பண்ணி பாருங்க. ஒரு வாரம் இந்த வியாழக்கிழமை ஆரம்பிச்சு, இன்னைக்கு எபிசோட் டெலிகாஸ்ட் ஆகுது நீங்க பாக்குறீங்க அப்படின்னா, இந்த வியாழக்கிழமை ஆரம்பிச்சு அடுத்த புதன்கிழமை இந்த ஒரு வாரத்துக்குள்ள இந்த சச்சரித்ராவை படிச்சு முடிச்சு பாருங்க. இந்த மாதிரி தொடர்ந்து ஒவ்வொரு வாரம் பண்ணி பாருங்க. நாட்கள் கடந்து போக போக உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை நீங்களே நிச்சயமாக பார்ப்பீங்க. அந்த மாதிரி சச்சரித்ராவை படித்து பாபாக்கு ஆர்த்தி பாடல்களை பாடி இந்த கலியுகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் பக்தை சிந்துஜாவுக்கு பாபா என்ன லீலை நிகழ்த்தினார் அப்படின்றத நம்ம நிச்சயமாக தெரிஞ்சுக்கணும். போன எபிசோட்ல சொன்னேன், லக்ஷ்மி பாய் அப்படின்னு ஒரு பேரு, அந்த லக்ஷ்மி பாய் இந்த கலியுகத்து லக்ஷ்மி பாய் நானாக இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு பக்தை ஆசைப்பட்டு வேறொரு பக்தை மூலமாக பாபா எப்படி அந்த இடத்துல அற்புதமான லீலை நிகழ்த்தினார்னு பார்த்தோம் இல்லையா? அதே சிந்துஜா ஆசைப்பட்டு போறாங்க ஷிரடிக்கு. பாபா லக்ஷ்மி பாய்க்கு 9 காயின்ஸ், அதாவது 9 நாணயங்கள் கொடுத்து இந்த நவவித பக்தி அப்படின்றது எப்படி இருக்கணும், ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், ஆத்ம நிவேதனம், பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம், சக்கியம் போன்ற 9 விதமான பக்தியில ஒரு பக்தி எனக்கும் இருக்கு, நிச்சயமாக இருக்கு. அதனாலதான் பாபா எனக்கு இவ்வளவு அழகான லீலை நீங்க நிகழ்த்தினீங்க. ஆனா அதே பாபா லக்ஷ்மி பாய்க்கு எப்படி 9 நாணயங்கள் கொடுத்தீங்களோ அதே மாதிரி அந்த 9 நாணயங்கள் எனக்கும் நீங்க தரணும் அப்படின்னு ஆசை. யாருக்கிட்டங்க கேட்க முடியும்? சில பக்தர்களுக்கு இது கேட்கும் பொழுது இது பேராசை அப்படின்னு தோணும். சில பக்தர்கள் கேட்கும் போது எவ்வளவு அழகா ஆசைப்பட்டிருக்காங்க அப்படின்னு தோணும். சில பக்தர்களுக்கு தோணும் குழந்தைத்தனமான ஆசை அப்படின்னு தோணும். ஆனா பாபா கிட்ட நீங்க என்ன வேணாலும் கேட்கலாம். நீங்க கேட்காம இருந்தா நீங்க கேட்டதுக்கும் நினைச்சதுக்கும் மேலேயும் கொடுப்பார். ஆனா இந்த பக்தை என்ன பண்ணிருக்காங்க, 9 நாணயங்கள் கேட்டு நேரா ஷிரடிக்கு போய் பாராயன் ஹால் அப்படின்னு அங்க ஒண்ணு இருக்கு. அங்க வந்து அந்த பாராயண் ஹால்ல வந்து நிறைய பாராயணம் பண்ணுவாங்க, சத்யநாராயண பூஜை எல்லாம் நடக்கும். அந்த பாராயண் ஹால்ல போய் உட்கார்ந்து பாபாவை மனசார தியானம் பண்ணிட்டே இருக்காங்க.
தியானம் பண்ணிட்டு என்ன வேண்டாங்க, அவங்களோட எண்ணம் எல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், பாபா அந்த நாணயங்கள் எனக்கும் கிடைக்கணும். இப்படியே யோசிச்சுட்டு இருந்த அந்த சிந்துஜாவை திடீர்னு பின்னாடியிலேருந்து ஒரு மனிதர் கூப்பிடுறார். கூப்பிட்டு இந்தா அப்படின்னு கையில கொடுக்குறார். ஆஹா, அந்த 9 நாணயங்கள் கிடைக்க போகுது அப்படின்னு கையை நீட்டுறாங்க. அந்த நபர் கூப்பிட்டு ஒரு பேடா கொடுத்தார். அதாவது ஒரு இனிப்பு, ஒரு ஸ்வீட் வந்து கொடுக்கிறார். அது கையில வாங்கினோடனே இவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். பாராயண் ஹால்ல யாரோ ஒருத்தர் கூப்பிட்டு பிரசாதம் கொடுக்குறாங்க அப்படின்னு சந்தோஷம். ஆனா கேட்டாங்களாம் பாபா கிட்ட, பாபா நாணயங்கள் கேட்டா பேடாவை கொடுக்குறியே, இது ஒத்துக்க முடியாது பாபா, கண்டிப்பா நீங்க எனக்கு நாணயங்கள் கொடுக்கணும், இது கொடுத்தது சந்தோஷம், ஆனா பாபா கிட்டேருந்து நாணயம் வேணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. நேரா இதெல்லாம் வேண்டிட்டு பாராயண ஹால்லேருந்து வேண்டிட்டு துவாரகாமாயி போயிட்டு சாவடி போய் எல்லா பாபாவை தரிசனம் பண்ணிட்டு, நீங்க பாபா கூட வாழ்ந்த பக்தர்கள் அவங்களுடைய ஜென்ரேஷன் வந்து இப்பயும் அந்த இடத்துல ஷிரடியில இருக்காங்க. அது வந்து நான் உங்களுக்கு தனித்துவமான எபிசோடா போடணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. ஒரு ஒரு வீட்டுல யார் இருக்காங்க, அந்த வீட்டுக்கு நீங்க போய் என்னெல்லாம் பார்க்கலாம் அப்படின்றது அவங்க கிட்ட சிந்துஜா போகும்பொழுது நான் ஷிரடியில சொல்லியிருந்தேன், இந்த வீட்டுக்கெல்லாம் கண்டிப்பா நீ போயிட்டு வா, ரொம்ப அற்புதமாக இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அவங்க என்ன பண்ணாங்க, இதெல்லாம் கேட்டுட்டு கண்டிப்பா பாபா கூட வாழ்ந்த பக்தர்களோட வீட்டுக்கு போகணும் அப்படின்னு நேரா மஹல்சா பத்தி அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க. இப்பயும் மஹல்சா பத்தியோட 4வது தலைமுறை அந்த வீட்டுல வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. அற்புதமா இருக்குங்க வீடு பாக்குறதுக்கு, தெய்வீகமா இருக்கும். அப்ப சிந்துஜா என்ன பண்றாங்க, நேரா மஹல்சா பத்தியோட வீட்டுக்கு போறாங்க. அப்ப நான் சொல்லியிருந்தேன், மஹல்சா பத்தியோட வீட்டுல பாபாவோட கஃப்னி இருக்கும், அந்த கஃப்னியை பார்க்கணும், ஆனந்தமா இருக்கும் அந்த கஃப்னியை பாக்குறதுக்கு. அப்போ இவங்க போகும்போது யோசிச்சுட்டே போயிருக்காங்க, பாபாவோட கஃப்னி எப்படியாவது பார்க்கணும் அப்படின்னு. பாபா அந்த கஃப்னி எனக்கு பார்க்க விடுவியா அப்படிங்கும் பொழுது அந்த இடத்துல ஒரு கிளாஸ்ல உங்களுக்கு வச்சிருப்பாங்க. ஷிரடிக்கு போனவங்க, மஹல்சாபதி வீட்டுக்கு போனவங்களுக்கு தெரியும், போகாதவங்க ஷிரடிக்கு போகும் பொழுது மஹல்சாபதியோட வீட்டுக்கு நிச்சயமாக போயிட்டு வாங்க. அப்போ இந்த சிந்துஜா என்ன பண்ணியிருக்காங்க, நான் சொன்னேன் இந்த மாதிரி நிறைய பேர் என்னை தொடர்ந்து ஃபாலோ பண்றவங்களுக்கு தெரியும் எவ்வளவு அற்புதமா பாபா எனக்கு அந்த மல்சாபத்தியோட வீட்டுல லீலை நிகழ்த்தினார் அப்படின்னு. அதை ஞாபகத்துல வச்சுட்டு இவங்களுக்கு ரொம்ப ஆசை, பாபா எனக்கும் இந்த மாதிரி லீலை பண்ணுங்களே அப்படின்னு யோசிக்கும் பொழுது மஹல்சாபதியோடைய 4வது தலைமுறை வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா, அவங்க என்ன பண்றாங்க, சிந்துஜா கேக்குறாங்க, பாபாவோட கஃப்னி பார்க்கலாமா அந்த கிளாஸ் வழியா அப்படின்னு கேட்ட உடனே அவங்க என்ன பண்ணாங்களாம், திடீர்னு உள்ள போனவர் ஓடி வந்து பாபாவோட கஃப்னி எடுத்துட்டு வந்து இந்தா அதை பாரு அப்படின்னு சொல்லி சிந்துஜாவோட கையிலேயே அந்த கஃப்னி கொடுத்தாங்களாம். ஆஹா, பரமானந்தம் அவங்களுக்கு, ஆனந்த கண்ணீர், அந்த அழுகையை நிறுத்தவே முடியல. பாபா சும்மா கண்ணால பார்க்கணும்னு ஆசைப்பட்ட எனக்கு கையால இந்த பொக்கிஷத்தை தொட வச்சிருக்கியே பாபா, உனக்கு எத்தனை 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 ஜென்மம் எடுத்தாலும் உனக்கு அடிமையாக நான் வாழ வேண்டும், உன் கூடயே வாழ வேண்டும், உன் கால் தூசியாக நான் இருக்க வேண்டும் அப்படின்னு அந்த இடத்துல வேண்டியிருக்காங்க.
லக்ஷ்மி பாயாக என்னை வந்து யாரு மூலமாவோ அந்த பேரை சொல்ல வச்சியே பாபா, எனக்கு அது போரும். இப்போ நாணயத்தை மறந்துட்டாங்க. அந்த கஃப்னியை பார்த்த உடனே அவ்வளோ சந்தோஷத்துல இறங்கினது சிந்துஜா, அந்த லக்ஷ்மி பாயின்னு கூப்பிட வச்சியே பாபா, அந்த நாமம் அதை கேட்டாலே எனக்கு போரும், எனக்கு சந்தோஷம் பாபா அப்படின்னு யோசிக்கிறாங்க. கஃப்னியை தொட்ட எனக்கு சந்தோஷம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அந்த சிந்துஜா யோசிச்சுட்டே இருக்கும் பொழுது மஹல்சாபதியோடைய 4வது தலைமுறை வாழறாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அவர் நேரா வரார். வந்து ரொம்ப அற்புதமா சிந்துஜா எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரே ஒரு நாணயத்தை கையில கொடுத்துட்டு சொல்றார், இதை வச்சுக்கோ, கண்டிப்பாக பாபா உன் கூடயே இருப்பார், 9 விதமான பக்தியை நீ செலுத்து, பாபா உன் கூட இருப்பார் அப்படின்னு அந்த ஒரே ஒரு நாணயத்தை கொடுத்துட்டு போறார். அவ்வளோ சந்தோஷம் அவங்களுக்கு. அந்த நாணயத்தை வாங்கினோடனே அவங்க யோசிக்கிறாங்க, பாபா இந்த ஒரு நாணயம் போரும் பாபா, நான் 9 நாணயம் கேட்டேன், எனக்கு வேண்டாம், எனக்கு தெரியும் பக்தர்கள் ஆசைப்படும் பொழுது கம்மியாக ஆசைப்படணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் கத்துக் கொடுத்த, பக்தர்கள் ஆசைப்பட்டா பாபா அதை நிறைவேற்றுவார் அப்படின்றதையும் கத்துக் கொடுத்த, பக்தர்களுக்கு என்ன தேவையோ, என்ன ஒரு விஷயம் அதீத சந்தோஷம் கொடுக்குமோ அதுதான் பாபா பண்ணுவார் அப்படிங்கிறதும் நீ காமிச்ச பாபா. ஏன் அப்படின்னா அந்த நாணயத்தில் அந்த காயின்ல நம்பர் எல்லாம் கூட்டினா 9 அப்படின்னு வந்துதான். அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். பாபா எத்தனை ஜென்மத்துல எந்த ஜென்மத்துல என்ன புண்ணியம் பண்ணேனோ பாபா, எனக்கு இது போரும் அப்படின்னு நமஸ்காரம், சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணி பாபா கிட்ட அழுது வேண்டிக்கிறாங்க. இந்த எபிசோட பார்த்து சிந்துஜா எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. என்ன அப்படின்னா, சௌமியா நாங்க எதிர்பார்க்காத அளவுக்கு எபிசோட் வந்து 157, 158 இந்த 2 எபிசோட்லயும் என்னை பத்தி நீங்க பேச போறீங்க. ஏன்னா 157 அவங்க கேட்டாங்க. கேட்டுட்டு சொன்னாங்க, இந்த எபிசோட் முடியல, எப்படியும் அடுத்த எபிசோடும் என்னை பத்தி வரும். இந்த 157, 158 ரெண்டுத்தையும் முழுக்க கூட்டுனீங்கன்னா அதுவும் 9 வருது. இது யாருமே நிர்ணயம் பண்ணல இல்லையா? இந்த எபிசோட்ல அதை பத்தி பேசணும்னு சும்மா ரேண்டமா நான் எடுத்து பேசினேன். ஆனா பாருங்க, அதுலயும் பாபா நவவித பக்தி அப்படின்னு ஒண்ணு காமிச்சிருக்கார். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நவம்பர் 27ஆம் தேதி 7 + 2 கூட்டினா 9. பக்தர்களே, ஒரே ஒரு விஷயம், 9 விதமான பக்தியில ஒரே ஒரு பக்தி, அதுலயும் ரொம்ப சுலபமான பக்தி எதுனா பாபாவுடைய நாமத்தை கேட்டால் போரும், பாபாவுடைய நாமத்தை சொன்னா போரும். நம்மளோட சாய் சங்கரா சேனல்லையே பாபாவுடைய அஷ்டோத்திரம் நான் கொடுத்திருக்கேன், பாபாவோட ஸ்தவனமஞ்சரி கொடுத்திருக்கேன். தயவு செஞ்சு நான் அந்த ரெண்டுத்தோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல போடுறேன். நீங்க பாபாவோட நாமத்தை தினம் கேட்டால் போரும். கலியுகத்தில் நம் வாழ்ந்து கொண்டிருக்கோம் அல்லவா, கண்டிப்பாக பாபா ஒரு ஒரு ஆசையும் நிச்சயமாக நிறைவேற்றுவார். அதே மாதிரி இதே கலியுகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு பக்தைக்கு மற்றொரு அற்புதமான லீலை பாபா நிகழ்த்தினார். அந்த பக்தை யாரு, பாபா என்ன லீலை நிகழ்த்தினார் அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.